குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.
எல்லா மக்களுடைய நம்பிக்கைகளையும் நம்ம மதிக்கணும். எல்லாருடைய வாக்கு கட்டு போட்டு போறீங்க இல்லையா, அந்த தெருவுக்குள்ள போனால் 300 ஓட்டு இருக்குதுங்க. ஐயே அங்கே அந்த இந்த ஜாதி இருக்கு, நான் போக மாட்டேன் அப்படி ஏதாவது எழுதுறீங்க. நான் காலில் விழுந்தீங்கன்னா 10 ஓட்டு விழும், டமால்னு காலில் விழுறீங்களா? இது எல்லாம் வந்து டெம்ப்ளேட்டு, ஜனங்கிட்ட ஒரு படம் காட்டுறது. இந்த படம் காட்டுறதெல்லாம் பண்ணக்கூடாது. ஏன் பெரியார் சமாதிக்கு போய் மரியாதை செலுத்தினா பெரியார் இதுக்கு வந்துட்டாருன்னு அர்த்தமா?
போவாரன்னு
அப்படிலாம் கிடையாது. நாளைக்கு சர்ச்சுக்கு போறாருன்னா கிறிஸ்டின் ஆயிட்டாருன்னு அர்த்தமா? விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லாத நாள் திமுக பாதையில் செல்கிறார், திமுகவுடைய பி டீம் இவர் அப்படின்னு ஒரு பார்ட்டி சொல்லியிருந்தது. இன்னொரு டீம் என்ன சொல்லிச்சு, இவர் வந்து பொட்டுலாம் வச்சுக்கிட்டு எல்லாம் பண்ணுறதுனால இவர் வந்து பாஜக பி டீம் அப்படின்னாங்க. 200ல் நம்ம ஜெயிக்கிறோம். உடனே இவங்க பார்க்குறாங்கன்னா 200ல் இவங்க ஜெயிக்கிறாங்கன்னா மீதி 34 தான் இருக்குது. 34ல் காங்கிரஸுக்கு என்ன, விசிகாக என்ன, இடதுசாரிகளுக்கு என்ன, வைகோவுக்கு என்ன? புதுசாக கமல்ஹாசன் வேறு வந்துக்கிறாரு, டார்ச் லைட்லாம் உடச்சி டிவியெல்லாம் உடச்சிக்கிறாரு. நீட்டை கடுமையாக எதிர்க்கிறாங்கல்ல, திமுகவில் இருக்கிறவங்க யாரு புள்ளையும் நீட்டுக்கு எக்ஸாம் அட்டன் பண்ணுறதே இல்லையா?
நிறைய அட்டன் பண்றாங்க.
அட்டன் பண்ணி ஜெயிச்சு போய் வாழ்த்தை வாங்குறாங்களே அமைச்சர்கள்ட்ட. நாங்கள் கொண்டாட மாட்டோம், வாழ்த்தை சொல்ல மாட்டோம், எதுவுமே கிடையாது அப்படின்னு எங்கேயாவது இருக்குது? செக்ரட்டரியேட்டுக்கு போய் பாருங்கள், தீபாவளி எப்படி இருக்குன்னு.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு muthaleef அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நலமா இருக்கீங்களா சார்? சார், அடுத்த கட்ட நகர்வா பாத்தீங்கன்னா இப்ப விஜய் அவர்கள் இப்ப கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, மாநாடு நடத்த போறாரு. எப்படி சார் இப்ப 2026 போட்டி யாராருக்கு இருக்கும்? திமுக விஜயா இல்ல திமுக அதிமுகவா? எப்படி சார்?
2026 வந்து ஒரு சுவாரஸ்யமான களமாக இருக்கும் அப்படின்றதுல மாறுபட்ட கருத்து இல்லை. ஒரு பக்கம் 2019லேருந்து கூட்டணி அமைச்சு பெரிய அளவில் அதிமுகவை வீழ்த்தி, அதாவது என்டிஏவை வீழ்த்தி, அன்னைக்கு ஒரு பெரிய ஊரே அதிமுக கூட்டணி வீழ்த்தணும் அப்படின்னு. இங்கே பொதுவாகவே ஆன்டி மோடி அலை, பாஜக எதிர்ப்பு அலைன்னு இருக்குது. அதுக்கப்புறம் 2021 அதே கூட்டணி அப்படியே நின்று அதிமுக ஆட்சி, அதே என்டிஏ கூட்டணி அதிமுக ஆட்சியை வீழ்த்தணுன்னாங்க. எல்லாருக்கும் அதிமுக ஆட்சி மேலே கோபம். அன்னைக்கு ஒரு எங்கேயோ எப்போவோ நடந்த ஒரு சின்ன சின்ன விஷயங்கள், அந்த இது ஒரு லாக்கப்பில் அப்பா பையனை அடித்து கொன்னது, சாத்தான்குளம் சம்பவம், தூத்துக்குடி துப்பாக்கி சுடுதெல்லாம் ஐயோ விடமாட்டேன் அப்படி இப்படின்னு பொங்கினது.
சாத்தான்குளம் சம்பவம்
இது எல்லாம் பொங்கி எல்லாம் ஊடகங்கள் எல்லாருமே பொங்கணும், எல்லாம் இது பண்ணோம். கொடூர ஆட்சி, கொடுங்கோல் ஆட்சின்னு ஆட்சியை வீழ்த்தினாங்க. ஆனாலும் 2019க்கும் 21க்கும் பார்த்தாலே மிகப்பெரிய எழுச்சிலாம் இல்லை, வீழ்ச்சி தான் இருந்தது.
வித்தியாசம்லாம் கிடையாது.
6% ஓட்டு குறைஞ்சி போச்சு. ஏடிஎம்கே 75 சீட்டு வந்துட்டாங்க. கௌரவமான தோல்வி தான், 45 39%.
அதுலேயும் அந்த டிடிவி தினகரனை ஒழுங்காக உள்ளே இழுத்து போட்டிருந்தாருன்னா 20 சீட்டு கூட வாங்கியிருப்பாங்க அவங்க.
ரொம்ப டஃப் கொடுத்துருப்பாங்க,
20ன்னு இல்லை, கூட 100 சீட்டுக்கு மேலே வந்திருப்பாங்க. அதிமுக திமுக கூட்டணி ஆட்சி நடத்துகிற வேண்டிய நிர்பந்தம் வந்திருக்கும், மைனாரிட்டி திமுகவாக இருக்கும்.
மைனாரிட்டி ஆட்சியாக வந்திருக்கும்.
அப்போ இந்த இதை வந்து அவர் எனக்கு என்னென்னு விட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனாலும் இது வந்து பெரிய அளவுக்கு அதிமுக இழப்பு இல்லைன்னு. ஆனால் பொது கருத்தை எப்படி உருவாக்குனாங்க? அதிமுக ஒன்றும் இல்லை, எடப்பாடி ஒன்றும் இல்லை, அடிமை, எடுபுடி இப்படிலாம் காலில் விழுந்து வாங்கினார் அப்படி இப்படின்னாங்க. 2024 பார்லிமெண்ட் எலெக்ஷனில் இதுக்கு நடுவில் இந்த அண்ணாமலை இவங்கெல்லாம் வச்சுக்கிட்டு, அண்ணாமலையெல்லாம் கிட்டத்தட்ட dmk க்கு ஆதரவாக மாத்திர வேலையெல்லாம் நடந்தது. அவரும் அந்த அரசியல்
ஆனால் வெளியில வந்து dmk ஃபைல்ஸ் ஒன்றுலாம் வெளியிட்டாரு சார்.
1 2
ரெண்டும் வெளியிட்டாரு.
எங்கே வெளியிட்டார்?
dmk ஃபைல்ஸ் டூன்னு விட்டாரு.
இல்லை 2ல் யார் பேர் சொன்னார்? 1 எப்படி வெளியிட்டார்?
ஒன்று வழக்கம் போல எல்லாரும் பேரையும் வந்துச்சு அப்படியே லிஸ்ட்டில்.
வந்துச்சு, அவரே படித்தார். வந்துச்சா? 2
ரெண்டு ஆன்லைனில் விட்டாருன்னு நினைக்கிறேன்.
பொட்டியில் போட்டு கவர்னர்கிட்ட கொடுத்தாருங்க, மறந்து போச்சு.
ஆமாம் ஆமாம், பெட்டியோட தூக்கிட்டு போனார்.
சவப்பெட்டியாக கொண்டு போய் கொடுத்தாரு, அங்கேயே புதைச்சிட்டாங்க, ராஜ்பவன்லேயே புதைச்சிட்டாங்க. வெளியில் வந்துச்சா?
வரல, பேசாதீங்கன்னு முடி படிச்சிட்டாரா?
ஏன் வரல?
அப்படி
அதுக்குள்ளே நடந்தது தான் அந்த விஷயங்கள், அவ்வளோதான். நான் எதிர்க்கிற மாதிரி எதிர்ப்பேன், அப்படி பண்ணுவேன். ஆனால் எனக்கு கொடுத்த அசைன்மெண்ட் என்ன? ஏடிஎம்கே போட்டு அடிப்பேன், கூட இருக்க ஏடிஎம்கே அடிப்பேன், ஏடிஎம்கே ஒன்றும் இல்லாமல் ஆக்குவேன், ஏடிஎம்கே விட்டு கூட்டணியே உடைப்பேன், அந்த தலைவர்களை திட்டுவேன். அதனால் அவங்க கோச்சிக்கிட்டு என்கிட்ட கேட்பாங்க, அப்படி தான் பேசுவேன்னுவேன்.
இஷ்டம் தான் கூட்டணி இல்லை,
இஷ்டம் தான் ஏரியில் போன்னுவேன். அவங்க வேறு வழி இல்லாமல் மேலே கூப்பிட்டு சொல்லுவாங்க, என்னங்க இப்போ ஒரு வீட்டில் சின்ன பையன் ஒருத்தன் இருக்கிறான், வந்து கெட்ட வார்த்தையிலே திட்டுறான்னா நம்ம என்ன பண்ணுவோம்? என்னடா சின்ன பையனை போட்டு எப்படி அடிக்கிறது?
கண்டுக்காம இருப்போம்.
அவங்க அப்பா அம்மாவை கூப்பிட்டு ஏங்க என்ன அவங்க பையன் இப்படி பேசினுக்கிறாப்புல, போகிற வரப்பெல்லாம் கெட்ட வார்த்தையில் திட்டுனுக்கிறாப்புலன்னா, அவங்களும் அப்படியா திட்டுறான் அப்படியா அப்படின்ட்டு விட்டாங்கன்னா நம்ம அடுத்தது அவங்கள்ட்ட தான் சண்டைக்கு போவோம். பிள்ளைய பெற்று வச்சிருக்க, இனிமேல் நீ அந்த ஃபங்க்ஷனுக்கு எதுக்கு என்னை கூப்பிடாத, அவன் உறவு முறிஞ்சதுன்ட்டு போவோம். அதான் நடந்தது. சொல்லி சொல்லி பார்த்தாங்க. ஜெயலலிதாவை திட்டுறாரு, அண்ணாதுரையே திட்டுறாரு, எம்ஜிஆர் மட்டும் திட்டல. நாங்கள் இப்படிலாம் பண்ணுறாருன்னா அப்படி தான் பண்ணுவாருன்னா அவங்களும் கண்டுக்கல. அப்போ இவர் இருக்கிற வரைக்கும் இனி கூட்டணி இல்லைன்னு முடிவெடுக்கிறாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணோம்? ஐயோ இவன் என்னப்பா அந்த மாதிரி பண்ணுகிறான், 1.5 வருஷத்துல இந்த மாதிரி பண்ணுகிறான், அப்படி நீ நகர் தம்பி, வானதியா இல்லை வேறு யாராவது பொன்னாரையோ போட்டு கூட்டணி தொடரட்டும்னு பண்ணியிருந்தா dmk க்கு எதிர்பார்த்த கூட்டணி வாக்குகள் கொஞ்சம் ஒன்றாக இருந்திருக்கும். இந்த எழுச்சி bjpக்கு இல்லாதனாலும் அந்த கூட்டணி சதுராமல் 40% வாங்கியிருந்தா இவங்களுக்கு தடுமாற்றம் வந்திருக்கும்.
ஆமாம்,
40க்கு 40ன்றது இருந்திருக்காது. பல இடங்களில் குறைஞ்சது 10 சீட்டாவது அவங்க ஜெயிச்சிருப்பாங்க. ஏன்னா அந்த இவங்க ஒரு 3 வருஷம் ஆண்டுட்டாங்க, அந்த கோவம்லாம் மக்கள் இருக்கும், மாற்றி குத்திருப்பாங்க. இப்போ உங்க குத்துறதுக்கே வாய்ப்பு இல்லையே, நீங்களே ரெண்டாக பிரிஞ்சு உடச்சிட்டீங்க. அப்போ வாக்குகள் சதுரும் போது ஈஸியாக இவங்க வந்து அடித்து நகர்த்திட்டாங்க மறுபடியும் அது. ஆனால் dmk என்ன பண்ணுது? 19ல் நான் எல்லாரும் வாங்க, மக்கள் நல கூட்டணியாக இருந்தாலும் நம்மளை எல்லாரும் தோத்துட்டோம் வாங்க, இது நம்ம சமூக நீதி கூட்டணி, இவங்களை வீழ்த்தணும் அப்படி இப்படின்னு எல்லாம் ஒன்று சேர்ந்தாங்க. கேட்டதை கொடுத்தாங்க. காங்கிரஸ் எவ்வளோ? 10.
9 வச்சுக்கோங்க. சரி பாண்டிச்சேரியோடு சேர்த்து 10 கொடுங்க. சரி போங்க. நீங்கள் 2, சரி போங்க. சிபிஎம் 2. எங்கள் அப்பா காலத்தில் 2 தரமாட்டேன்னு தான் நீங்கள் கோச்சிங்லாம் போனீங்க. இப்போ போய் 2 கேட்குறீங்களே, ஏங்க உங்கள் நிலைமை நினச்சி பாருங்கள். சரி ரைட்டு, இந்த அப்படி 2 எல்லாருக்கும் 2 2 எல்லாம் கொடுத்து முடிச்சாரு. வெற்றிகரமாக முடிச்சாரா?
ஆமா
21ல் என்ன ஆச்சு? எல்லாரும் வாங்கணும்னு எல்லாரும் சந்தோஷமாக போனாங்க. 2 சீட்னா 6 6 12, 10 சீட்டுனா 9, 9 6 54. நம்ம 63 நின்றுருக்கோம் 2016. குறைஞ்சது 70 சீட்டு கேட்போம். எல்லாம் 3 25 சீட்டு. ஏங்க என்னங்க எப்படி பண்ணுறீங்க? அப்படி தாங்க நாங்கள் ஜெயிக்கணுங்க. 10 வருஷம் ஆட்சி இல்லைங்க. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்கள், கொஞ்சம் தியாகம் பண்ணுங்கள். உங்களுக்கு பார்லிமெண்ட்டில் நாங்கள் வந்து பழைய இது எம்ஜிஆர் ஃபார்முலா மாதிரி 24க்கு 12 அப்படி வச்சுக்கலாம். அப்படியா? சரி. ராகுல் பார்க்குறாரு, அவரும் என்ன அண்ணாமலை மாதிரி தானே, திடீர்னு வந்தவர் தானே. சரி சரி கொடுங்க. அவங்களுக்கு இந்த இது பேக்ரவுண்ட்லாம் தெரியாது, பழைய தலைவர்கள்லாம் தான் போட்டு நெருக்குவாங்க. சரி ரைட் விடு. அப்போ 63 60 கொடுத்து 63 கேட்டு 3 சீட்டுக்காக அடிச்சுக்கிட்ட காங்கிரஸ் திமுக 2011. அதே காங்கிரஸ் 25 சீட்டு கொடுத்த சீட்டை வாங்கிச்சு.
பின்வாங்கிருச்சு.
9 தொகுதிக்கு 6 சீட்டு போட்டால் கூட 54 சீட்டு வாங்கணும்.
ஆமா
அட்லீஸ்ட் ஒரு 40 25. சரி போ. நல்லா இது இவங்க வர்றாங்க இடதுசாரிகள். நாங்கள் எப்போவுமே 15 சீட்டு வாங்குவோம். இந்த தடவை எங்களுக்கு வந்து 12 இது 12 14 கொடுங்க, நாங்கள் வாங்கிக்கிறோம். என்னது 12 தரோம், ஆளுக்கு 6. என்னங்க எப்படி சொல்கிறீங்க? அப்படி தான் இருந்தால் இருங்க, இல்லை போங்க. எங்கே போகிறது? எதிரில் தான் ஏடிஎம்கே bjp ஒன்றாகுது.
ஆமா
சரி வாங்க திரும்ப நம்ம எல்லாம் மறுபடியும் மக்கள் நல கூட்டணி அமைச்சிக்கணும். அமைச்சிக்க முடியுமா?
வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை. என்ன பண்ணுறது? சரி ஏதாவது ஏற்றி கொடுக்க முடியுமா பாருங்களேன். அதெல்லாம் முடியாது, 6 தான், நாங்கள் ஜெயிக்கணும்ல. சரி அவருக்கு எவ்வளோ கொடுக்குறீங்க? வலதுசாரி வலது கம்யூனிஸ்ட், அவங்களுக்கு 6 தான். அவங்களுக்கு வேணால் 5 கொடுங்க, எங்களுக்கு 6 கொடுங்க. அதெல்லாம் இல்லை, எல்லாருக்கும் 6 தான். சரி போ. அதுக்கப்புறம் என் சகோதரன் போர் வாளாக நான் நிற்பேன் அப்படி இப்படின்னு வந்து அவருக்கு உனக்கும் 6 தான், எல்லாருக்கும் 6 தான் போ அப்படின்னோடனே வேறு வழி இல்லாமல் நின்னாங்க. எதுக்காக? திமுக ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு அடிச்சுக்கிட்டு ஆட்சிக்கு வந்தாங்க. 21ல் தான் நடந்தது.
ஆமா
24ல் அதோட மோசமாக போச்சு. எல்லாருக்கும் 1, காங்கிரஸுக்கு 5. என்னங்க 24க்கு 12 எம்ஜிஆர் ஃபார்முலா இதெல்லாம் சொன்னீங்களே, அதெல்லாம் அப்போ சொன்னோம். இப்போ நாங்கள் வந்து வெயிட்டு, அதனால் இதுதான் 5 சீட்டு இருந்தால் இருங்கள போங்க அப்படின்னு. அங்கே போகலாமான்னு பார்த்தா அவர் இப்போ தான் bjp லேருந்து வெளியே வந்துக்கிறாரு.
திடீர்னு போக மாட்டேன் என்ன நிச்சயம்?
திடீர்னு மறுபடியும் அங்கே போயிட்டாருன்னா என்ன பண்ணுறது? இன்னொன்று இண்டி கூட்டணின்னு ஒன்று உருவாக்கிட்டோம். தலைவர் ராகுல் காந்தி வேறு, அவரும் பிரதமர் ஆகணும்.
இந்த டைமில் என்ன பண்ணுறது, சரி கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க அப்படின்னா அவங்க இங்கே பேசி அங்கேருந்து இவர் 2 தடவை வரதா இருந்தது, ஞாபகம் இருக்குதா கார்கே?
ஆமா,
தள்ளி தள்ளி போச்சு. கடைசியில் அது இதுன்னு பிரச்சனையாகி வேறு ஒரு பிரச்சனை வரும்போது சரி பார்த்தாங்க, இதுக்கப்புறம் நான் பிரச்சனை ஆகிடுன்ட்டு சரி தாங்கப்பா பழைய 10 வச்சுக்கோங்க, பாண்டிச்சேரி 1 இது 9, நீங்கள் என்னப்பா ஆளுக்கு 2ன்னு. திரும்ப இல்லைங்க எனக்கு 5 வேணும், 5லாம் முடியாது. சரி 3வது கொடுங்க, 1 பொது தொகுதி, என்கிட்ட புதுசாக ஒருத்தர் வந்துக்கிறாரு, அவரையே நிற்க வைக்கணும். அப்படின்னா புதுசாக வந்தவர் எங்கள்கிட்ட வந்தார், அவரை உருவாக விடுவோமா?
aadhav arjuna.
2 தான். சரி 1 பொது 1 சாதா கொடுங்க, அவருக்கு பொது கொடுத்துட்டு 1 நான் நின்றுக்கிறேன், தனி தொகுதினா 2ம் தனி தொகுதி தான். அப்படியா சரி, அப்போ நாங்கள் எங்கள் சின்னத்தில் நின்றுக்கிறோம். இல்லை எவ்வளோ அதெல்லாம் முடியாது, எங்கள் சின்னத்தில் தான் நிற்போம் அப்படின்னு நின்றாங்க. அவர் வைகோ, நானும் எங்கள் சின்ன தான் நிற்போம், என் பையன் அடம் பிடிக்கிறான் அப்படின்னு. சரி நின்று தொலைங்க, எப்படி இருந்தாலும் பெரிய கூட்டணி இது, அங்கே எதிரில் ஒன்றுமே இல்லை, ஏதாவது இருந்தாலும் அண்ணாமலை பார்த்துக்குவாப்புல காலி பண்ணுறதுக்கு, திமுக ஜெயிக்கிற வேலையை அண்ணாமலை பார்த்துக்குவார்.
ஆமா,
என்னங்க எல்லாரும் ஜெயிச்சிட்டாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்க, நம்ம எது சொன்னாலும் கேட்குறாங்க, அதனால நம்ம வேறு இதாக இருக்கும். 200 சீட்டு இந்த தடவை 200ல் நம்ம ஜெயிக்கிறோம். உடனே இவங்க பார்க்குறாங்கன்னா 200ல் இவங்க ஜெயிக்கிறாங்கன்னா மீதி 34 தான் இருக்குது. 34ல் காங்கிரஸுக்கு என்ன, விசிகாக என்ன, இடதுசாரிகளுக்கு என்ன, அவர் வைகோவுக்கு என்ன, புதுசாக கமல்ஹாசன் வேறு வந்துக்கிறாரு, டார்ச் லைட்லாம் உடச்சி டிவியெல்லாம் உடச்சிக்கிறாரு,
ஏற்கனவே எம்பி சீட்டு திறந்து சொல்லி ஏமாத்திட்டாங்க.
ஏமாற்றிட்டாங்க. அது இப்போ ராஜ்யசபா கொடுக்குறேன்னு நம்பின்னு இருக்காரு. இப்போ என்ன பண்ணுறது அப்படின்றப்போ இந்த யோசனையில் தான் உடைக்கணும், இது வேலைக்கு ஆகாதுன்னா திரும்ப லைட்டாக ஆரம்பிச்சிருக்காரு. மது ஒழிப்பு கொள்கை, அதிமுக வரலாம், தவெக வரலாம், ஆனால் நான் இவரை போய் அழைப்போம், அவங்க வரலாம்.
ஆனா வலவீசி பாக்குறாரு,
வலை வீசலை, ஒரு சின்ன கல் எடுத்து போட்டிருக்காரு, அது வெடிச்சு அப்படியே கிளம்புது, எப்படி வருதுன்னு பாருங்க.
ரியாக்ஷன் எப்படி வருது திமுக கட்சியிலேருந்து?
ப்ளஸ்ஸு இவங்களுக்கு ஆதவ அர்ஜுன்னு பேச விட்டார். கூட இருக்கிறவங்களாம் பதறாங்க, வன்னி அரசுலேருந்து எல்லாருமே பதறாங்க. என்ன பதறினாலும் இவர் சொல்லி தானே பேசுகிறாரு, அவர் வாரத்தில் அடிச்சு நவுத்துறாரு,
மறுப்பும் தெரிவிக்கல, எதிர்ப்பும் தெரிவிக்கல இல்ல திருமா அவர்கள்.
யாருக்கும் ஒன்றும் தெரியல. அதனால ஒன்றும் கூட்டணிக்கே பிரச்சனை இல்லைங்கன்ட்டார் நேற்று. அதனாலலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, எல்லாருக்கும் பேச உரிமை இருக்குதுங்க, முடிவு எடுக்க வேண்டியது நான் பார்த்துக்கிறேங்கன்ட்டார். அப்புறம் என்னங்க தினம் தினம்னு ஒருத்தர் ஆரம்பித்தார் ரிப்போர்ட்டர், நான் பார்த்து நீ கிளம்புறா சார் அப்படின்ட்டாப்புல. அதனால அது அந்த மேட்ரு அப்படி போகுது. இது இப்படி போகும்போது காங்கிரஸும் யோசிக்கிறாங்க, இது வந்து நான் இப்போ இருக்கிறது திமுக கூட்டணியில் இருக்கிற பிரச்சனையை சொல்லிட்டேன், இதில் 2 நடக்கும். என்ன நடக்கும்? 200 எங்களுக்கு வேணுங்க, நாங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னா நல்லபடியாக நின்று ஜெயிச்சிங்கன்ட்டு இந்த டீமு அப்படியே வெளியே கிளம்பும். அந்த பக்கம் என்ன இருக்குது, bjp கூட கடுமையான சண்டை இப்போ வரைக்கும் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
அதிமுக
பார்லிமெண்ட் எலெக்ஷன்லேயே சேர்றதுக்கு இந்த பிரச்சனை ஆன பிறகு நம்ம சேரலாங்கிறலாம் தூது விட்டப்போ முடியவே முடியாதுட்டாங்க. அப்போ உறுதியாக நிற்கிறாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. அப்போ காங்கிரஸ், ஏடிஎம்கே, காங்கிரஸ், விசிகா இவங்க 2 பேரும் போனால் அந்த கூட்டாளிங்களாம் வந்துடுவாங்க. இவர் மட்டும் வரமாட்டார்.
வேல்முருகன்லாம் போயிடுவாரு.
போர் வேல்முருகன் தான் முதல்ல ஆரம்பிச்சது தெரியும்ல.
போர்வால் மட்டும் வரமாட்டார், மற்ற எல்லாரும் அந்த சைடு போயிட்டாங்கன்னா இந்த பக்கம் அப்படியே குறையுது, அந்த பக்கம் அப்படியே கூடுது. ஏற்கனவே அந்த பர்சன்டேஜ்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க தேர்தல் வந்துச்சுன்னா ஈஸியாக, ஏன்னா 5 வருஷம் இவங்க ஆட்சியில் இருக்கிறாங்க, அந்த ஒரு மக்களுடைய அதிருப்திகள்லாம் இருக்கும், ஈஸியாக ஏடிஎம்கே தட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது ஒரு பாசிபிலிட்டி.
இடையில விஜய் வர்றாரு சார்,
இல்லை அதான் சொல்ல வரேன். இல்லை விஜய் வர்றாரு, விஜய் கூட சீமான் கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டாரு. அப்போ விஜய் வாங்க என் தலைமையில் கூட்டணி, ஜெயிச்சா கூட்டணி மந்திரி சபை, திரும்ப சொல்கிறாருல அந்த கூட்டணி மந்திரி சபை, அதிகாரத்துலையும் பங்குங்க போங்க, உங்களுக்கு எவ்வளோ வேணும், 20 சீட்டு எடுத்துங்க.
ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு.
காங்கிரஸ் நீங்கள் 60 சீட்டு எடுத்துங்க. இடதுசாரிகள் வரீங்களா, ஆளுக்கு 20, எவ்வளோ ஆச்சு, 120, மீதி 130 114
113 114
நான் நிற்கிறேன், வரட்டும், எவ்வளோ வருதோ எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஆட்சி அமைக்கும். ஒரு மாற்றத்தை கொண்டு வரும்.
நடக்குமா சார்?
நடந்தால் நடக்குமா? இல்லை, நடக்கலாம், நடக்காமலும் போகலாம். இதுக்கு வந்து திருமாக்கு என்ன
ஏன்னா திரும்ப விஜய் வேற திரும்ப பெரியார் கொள்கைக்கு வந்துட்டாரு. எல்லாரும் பழத்தை எதிர்பார்ப்போட வந்தது, இவர் அந்த கொள்கைக்கு போவாரா அந்த கொள்கைக்கு போவாரான்னு.
அப்படிலாம் கிடையாதுங்க. ஏங்க பெரியார் சமாதிக்கு போய் மரியாதை செலுத்தினா பெரியார் இதுக்கு வந்துட்டாருன்னு அர்த்தமா? அப்படிலாம் கிடையாது. நாளைக்கு சர்ச்சுக்கு போகிறாருன்னா கிறிஸ்டின் ஆகிட்டாருன்னு அர்த்தமா? ஒரு இஸ்லாமியர் இதில் போய் ஒரு வணக்கத்தை சொல்கிறாருன்னா இதை இவங்க நோம்பு கஞ்சி குடிச்சுன்னு இருக்கிறாங்களே, பெரியார் இதுன்னு சொல்லிக்கிறாங்க, விநாயகர் சதுர்த்தி வாழ்த்து சொல்ல மாட்டேன்றாங்க, நோம்பு கஞ்சி மட்டும் போய் குடிக்கிறாங்க, தீபாவளி வாழ்த்து சொல்ல மாட்டேன்றாங்க. ஆனால் எல்லாருக்குமான முதல்வராக இருப்பேன்றாரு. எல்லாருக்குமான முதல்வர்னா எல்லாம் இப்போ தீபாவளி கொண்டாடுறவங்களுக்கு ஓட்டு போடலையா? விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறவங்களுக்கு ஓட்டு போடலையா? அவங்களுக்கு தானே நீங்கள் வாழ்த்து சொல்ல போகிறீங்க, பாஜக வாழ்த்து சொல்ல போகிறீங்க. அதில் என்ன பிரச்சனை இருக்குது? இல்லை திமுகவில் இருக்கிற
இல்ல தான் எடுத்த ஸ்டாண்ட்ல வந்து மாறக்கூடாது அப்படின்னு உறுதியா இருக்காங்கல்ல திமுக.
அப்போ இவங்க வீட்டில் யாருமே தீபாவளி கொண்டாடுறது இல்லையா? திமுகவில் இருக்கிற யாருமே தீபாவளி கொண்டாடுறது இல்லையா? அப்போ தீபாவளிக்கு ஏன் போனஸ் கொடுக்குறீங்க? கொடுக்க மாட்டானுங்க. பொங்கலுக்கு போனஸ் கொடுக்குறானுங்க. தமிழர் திருநாளாம் பொங்கலில் போனஸ் கொடுக்கிறோம், பண்ண வேண்டியதுதானே? எது தடுக்குது? விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்கிறதுனா அப்போ யாருமே விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறதே இல்லை, திமுகவில் யாருமே கொண்டாடுறது இல்லை. நீட்டை கடுமையாக எதிர்க்கிறாங்கல்ல, திமுகவில் இருக்கிறவங்க யார் புள்ளையும் நீட்டுக்கு எக்ஸாம் அட்டன் பண்ணுறதே இல்லையா?
நிறைய அட்டன் பண்றாங்க.
அட்டன் பண்ணி ஜெயிச்சு போய் வாழ்த்தை வாங்குறாங்களே அமைச்சர்கள்ட்ட. அப்போ கீழே இருக்கவங்க மட்டும் அப்படியே இருக்கணும், தொண்டர்கள் மட்டும் விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லணும்னா அதை பெருமையாக பேசி தெரியணும் தீபாவளி. ஆனால் இவங்க இதெல்லாம் பண்ணிக்கிட்டு கொண்டாடவும் செய்வாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. தீபாவளிக்கு ஸ்வீட்டு பெரிய பெரிய செல்வந்தர்கள் கொண்டு வந்து தருவாங்களாம். அதுக்கெல்லாம் வந்து அமைச்சர்கள் மற்றவங்களாம் வந்து அன்னைக்கு தீபாவளினா எப்படி இருக்கும், இங்கேருந்து ஸ்வீட்டு போவாங்க, இந்த பட்டாசு போவோம், அது நாங்கள் கொண்டாட மாட்டோம், வாழ்த்தே சொல்ல மாட்டோம், எதுவுமே கிடையாது அப்படின்னு எங்கேயாவது இருக்குது? செக்ரட்டரியேட்டுக்கு போய் பாருங்கள் தீபாவளி எப்படி இருக்கும்னு. இல்லை அமைச்சருடைய அலுவலகத்துக்கு போய் பாருங்கள், இல்லை அன்னைக்கு அமைச்சருடைய இல்லத்துக்கு போய் பாருங்கள் தீபாவளி அன்னைக்கு உண்டா இல்லையா? கொண்டாட மாட்டாங்க, கொண்டாட மாட்டாங்களா?
பாப்போம் சார் இந்த வருஷம் எப்படி நடக்குதுன்னு. ஏன்னா இப்பதான் பழனி முருகனுக்கு வந்து விளையாடுத்து இருக்காங்க அப்படிங்கும்போது எதிர்பார்ப்போம்.
இந்த வருஷம் ஏதாவது மேகி அப்போ இந்த வருஷம் தீபாவளி வாழ்த்து சொல்லுவாரா? ஓகே, விநாயகர் சதுர்த்தி சொல்லியா? சரி, ஆயுத பூஜை சொல்லுவாரா? அடுத்த மாதம் வருது, 12ஆம் தேதி கிட்டே வருது. ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப சிம்பிளுங்க.
எல்லா நம் மக்களுக்கு எல்லா நம்பிக்கையும் இருக்குது. எல்லா மக்களோடும் சேர்ந்து தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். எல்லா மக்களுடைய நம்பிக்கைகளையும் நம்ம மதிக்கணும். எல்லாருடைய வாக்கு கட்டு போட்டு போகிறீங்கள, ஏம்பா அந்த தெருவுக்குள்ளே போனால் 300 ஓட்டு இருக்குதுங்க. ஐயே அங்கே அந்த இந்த ஜாதி இருக்குது நான் போக மாட்டேன் அப்படி ஏதாவது இருக்கிறீங்க?
வாய்ப்பில்லை.
யார் கிடைச்சாலும் நான் காலில் விழுந்தீங்கன்னா 10 ஓட்டு விழும், டமால்னு காலில் விழுறீங்களே. அப்போது இதே தான் எல்லா நம்பிக்கை உள்ள மக்களையும் அவங்களுடைய நம்பிக்கை உள்ள பண்டிகைகளில் வாழ்த்து சொல்கிறதுல என்ன கெட்டு போகுது? நீங்கள் சொல்ல போகிறதில்ல, அட்மின் போட்டுற போகிறாரு, என்ன கெட்டு போகுது? அவங்க சந்தோஷம் அடைவாங்க. விநாயகர் சதுர்த்தி வாழ் நாளைக்கு bjp உங்களை எதிர்த்து ஏதாவது சொல்ல முடியுமா? பாரு, அவங்க பெரியார் கொள்கையிலே உறுதியாக இருக்கிறாங்க. சிஎம்மை பொறுத்த வரைக்கும் தீபாவளி கொண்டாட மாட்டார், அவரு கடவுள் நம்பிக்கை இல்லை. கனிமொழி கொண்டாட மாட்டாங்க, ஆ ராசா கொண்டாட மாட்டார். சிஎம் வீட்டில் கொண்டாடுவாங்க. சிஎம் வீட்டில் அவங்க கோயிலுக்கெல்லாம் போவாங்க. பாரு எப்படி ஒரு பேலன்ஸ் இருக்குது. அதே மாதிரி சிஎம் எல்லாருக்கும் வாழ்த்து சொல்கிறாரு, எல்லாரையும் சமமாக பார்க்குறாரு. எவ்வளோ நல்லா இருக்குது கேட்குறதுக்கு. மத நல்லிணக்கம் கரெக்டா?
கரெக்டு.
அவ்வளோதான். இதில் என்னத்தை நீங்கள் உங்களுக்கு கெட்டு போச்சு, நான் அதுக்கு சொல்ல மாட்டேன், இது சொல்ல மாட்டேன், பெரியார் இது அதான் இது, இது எல்லாம் வந்து டெம்ப்ளேட்டு. ஜனங்கிட்ட ஒரு படம் காட்டுறது. இந்த படம் காட்டுறதெல்லாம் பண்ணக்கூடாது. இயல்பாக நீங்கள் நீங்களாக இருங்க, வேலை முடியும். அதனால் விஜய் மேட்ருக்கு வருவோம்.
2026 தேர்தல்.
விஜய் பெரியார் சிலைக்கு இங்கே போனால் கவர்மெண்ட் இது எங்கே சிம்சன் ஆண்டு இருக்குது. வேறு இந்த இங்கே போனால் இவங்க ஏடிஎம்கே யாராவது கொத்தகை எடுத்து வச்சுருப்பாங்க. சரி நேராக அவர்கிட்டே போயிடுவோன்ட்டு சமாதி போயிட்டாப்புல. அங்கே எந்த பிரச்சனையும் இல்லை. பத்திரிகையாளர்களும் போய் களி பூங்கன்ட்டு அப்புறமா மைக்கெல்லாம் போட்டாங்க. சார் எப்படி அவர் வந்தார், அவர் வரலாமா? ஏன் வரலாமா? இது யாருக்கு எல்லாருக்கும் பொதுவானதுங்க.
ஆமாம்,
இல்லை விஜய் திமுக அதிமுக அவங்க ஏன் அவருன்னாங்க, யார் வேணால் வரலான்றவனு ஒன்றுமே தப்பு இல்லைங்க. இல்லை அவர் வந்துட்டு போனாருன்னா அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. இல்லைங்க அவர் வந்து பேண்ட்டு சர்ட்டு போட்டு வந்தார், அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, போட்டு வரலாங்க.
அவரே கையில மாலையோட வந்தாரு,
இல்லைங்க அவர் காரில் வந்தார், ஆமாம் அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. இல்லைங்க அவரே மாலை தூக்கிட்டு அவரே தட்டு தூக்கிட்டு வந்தார், அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. என்னடா அந்த மனுஷன் என்ன கேட்டாலும் ஒன்றும் இல்லை பிரச்சனை இல்லைன்றாருன்ட்டு மைக்கை சூட்டிட்டு போனாங்க. அதனால் இன்றைக்கி இங்கே போவார், நாளைக்கு தீபாவளி வாழ்த்து சொல்லுவார். இப்போ சொல்கிறாங்க விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லாத நாள் திமுக பாதையில் செல்கிறார், திமுகவுடைய பி டீம் இவர் அப்படின்னு ஒரு பார்ட்டி சொல்லியிருந்தது. இன்னொரு டீம் என்ன சொல்லிச்சு, இவர் வந்து பொட்டுலாம் வச்சுக்கிட்டு எல்லாம் பண்ணுறதுனால இவர் வந்து பாஜக பி டீம் அப்படின்னாங்க. பெரியார் சமாதிக்கு வந்தோடனே பாஜகவை சொல்லிச்சு இவர் இப்படின்ட்டாங்க.
அந்த பொட்டையை எடுத்துட்டாரு.
இப்போ நாளைக்கு தீபாவளிக்கு வாழ்த்து சொன்னார்னா அதுவும் டொம்முன்னு உடஞ்சிரும். அதுக்கும் முடிவெடுத்த மாதிரி கேள்விப்பட்டேன். எதுக்குங்க பிரச்சனை? எல்லாருக்கும் வாழ்த்து சொல்லிட்டு போங்க, வேலை முடிஞ்சிடும். எல்லா பண்டிகைக்கும் வாழ்த்து சொல்லுங்கள், என்ன கேட்டு என்ன பிரச்சனை, போய்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
சுடல் என்ன பிரச்சனை வரப்போகுது?
அவரும் கிட்டத்தட்ட அதுக்கு ஓகே சொன்ன மாதிரி தகவல். அதனால் தீபாவளிக்கு வாழ்த்து சொல்லலாம், அதுக்கு முன்னாடி ஆயுத பூஜை கூட வாழ்த்து சொல்ல வாய்ப்பு இருக்குது. அதனால் இதெல்லாம் தெரியுதா, நம்ம ஊரில் எது பிரச்சனையோ அதை பிடிச்சி இது பண்ணுறது கிடையாது. நான் சட்டை போட்டு வந்தான், கருப்பு சட்டை போட்டு போனான், அங்கே கல்யாணத்துக்கு போனான், வெள்ளை சட்டை போட்டு பெரியார் இதுக்கு வந்தான். பெரியார் வரும்போது கையை மடிச்சு விட்டு இப்படி இப்படின்னாப்புல இந்த காரை ஏன் எடுத்துகிட்டு போனார், ஏன் அந்த காரை எடுத்துகிட்டு போகல, அவர் காலாலே ஏன் அவர் நடந்து வந்தார், செருப்பு போட்டு சமாதிக்கு பக்கத்தில் போனார், இப்படிலாம் பைசா. ஏன்னா இன்றைக்கி அப்படி இருக்குது. ஊடகங்கள் நிலைமை எப்படி இருக்குன்னா, எதையாவது ஒன்று எடுத்துக்கிட்டு அதை போட்டுக்கிட்டு இருக்குது. கொடி பண்ணாங்கல்ல, ஒரு இந்த கதை சொல்லுவாங்க, பரமார்த்த குரு சீடர்.
ஆமா,
அவர் என்ன பண்ணார், ஒரு ஊருக்கு சீடர்களோட போய்கிட்டு இருப்பார். போகும்போது ஒரு ஒரு அழகான பொண்ணு ஒன்று வரும். ஒரு ஆற்றை கடந்து போகணும். அந்த பொண்ணுக்கு நீச்சல் தெரியாது. அப்போ அந்த பொண்ணு சொல்லும், அந்த மாதிரி நான் ஆற்றை கடந்து போகணும். இவங்கெல்லாம் நான் திடகாத்திரமாக இருக்கிறதுனால, ஏம்மா நீ என் தோளில் ஏறிக்குமான்ட்டு குரு அந்த பொண்ணை தோளில் ஏற்றிட்டு ஆற்றை கடந்து இறக்கி விட்டு போயிடுவார். இறக்கி விட்டு அப்படியே போய்கிட்டு இருப்பாங்க. சீடருங்க பின்னாடி, குரு தோளில் தூக்கி வச்சுட்டு போனார, என்ன நடந்திருக்கும்? அப்போ குரு என்ன நினச்சிருப்பாரு? அந்த பொண்ணு குரு அப்படியே நடந்து இருந்தவர் திரும்பி பார்த்து, டேய் கரையிலேயே நான் இறக்கி விட்டு வந்துட்டேன்டா, நீங்கள் ஏன்டா தூக்கி சுமக்குறீங்க? அர்த்தம் புரியுதா?
புரியுது புரியுது.
ஏத்துனா இறக்குனா போய்க்கினே இருங்க.
வேதமுதிது படத்துல சத்யராஜ் பேசுற மாதிரி தான்.
அப்படியா? அப்போ நீ வந்து உன் மனசால தூக்கி சுமந்துக்கிட்டு இருக்கிறீங்க. அதுதான் இன்னைக்கு இந்த இதெல்லாம் பண்ணுறது. இவங்க எல்லாம் பண்ணுறது என்னன்னா, ஒவ்வொன்றுக்கும் டீகோடிங் பண்ணுறது. கொடி கொடி பார்த்தியா, என் யானை ஏன் காலை தூக்கி நிற்குது, ஏன் இப்படி நிற்கல, இது ஸ்பெயின் கொடி மாதிரி இருக்குது. டேய், உலகத்தில் நீ எந்த கலர் அடித்தாலும் ஏதாவது ஒரு நாட்டு கொடியாக இருக்கும் அது. அதனால் இதுக்கெல்லாம் இதெல்லாம் தான் போய் இதுதான் முக்கியமான விஷயம்னு ஆக்கிட்டாங்க இன்றைக்கி. அப்படின்னாலும் அன்றைக்கி காலம் அப்படி இருக்குது, அதுதான் பிரச்சனை. அதனால் விஜய் வந்து அவருடைய இது நடக்கும். அப்படி இல்லை dmk ஏடிஎம்கே ஒரு கட்சி தலைவரை மாற்றிட்டு அண்ணாமலை இல்லை போட்டு மறுபடியும் என்டிஏ சேருவோம், இவங்களை வீழ்த்துறது தான் குறிக்கோள்னு சேர்ந்தாலும் சேரலாம். மூணுத்துக்குமே பாசிபிலிட்டிஸ் இருக்குது.
கண்டிப்பா சார், பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. உங்க நேரத்தை ஒதுக்கி எமது அரங்கத்துக்கு வந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.